நாம் தமிழரா பாஜக கூட்டணியா மூன்றாவது இடம் இங்க?
அது வரட்டு, ரிசல்ட் வரட்டு பார்ப்போம். நாம் தமிழருக்கு வாக்கு வங்கி உயர்றதுக்கு பல அம்சங்கள் இருக்குது. மூணு புள்ளி எட்டு சதவீதம் உங்களுக்கு ஸ்ட்ரக்சர் ஓட்டு இருக்குது. தினகரனும் கமலஹாசனும் கூட்டணிக்கு போனதுனால ஏற்கனவே அந்த ஓட்டுகள் ஓரளவு அசம்பிளிலே வந்தது. அது பார்லிமெண்ட் election னா சுமன் ஸ்ரீராமன் போன்றவங்களாம் ரெண்டு மூணு சதவீதம் தான் வரும் நாம் தமிழர் சீமானுக்குன்னு சொல்றாங்களே.
ம்.
பலரும் சவுக்கு சங்கர்லாம் பார்லிமெண்ட்ல என்ன உங்களுக்கு என்ன இருக்கு, பார்லிமெண்ட்டுக்கு சீமான்லாம் ஒரு மேட்ரான்லாம் பலரும் சொல்றாங்களே. எல்லா பிராமணரும் சொல்லல, தேசபக்தியும் தெய்வபக்தியும் உள்ள தொண்ணூறு சதவீத பிராமணர்கள் மோடியை தான் ஆதரிக்கிறாங்க. இந்த மாதிரி சுப்பிரமணிய சாமி மாதிரி ஜாதி அடிப்படையில ரெண்டு ஒன்று ரெண்டு மோசமான மனிதர்கள் வந்தா மோடிக்கு எதிராக பேசிட்டு இருக்காங்க. ஒரு பிராமண அல்லாதவன் பிரைம் மினிஸ்டரா இருக்கான்னு. அதுல இந்த நம்ம ஊர்ல கூட ஒரு சில அரசியல் விமர்சகர்கள் அந்த மூஞ்சியில தெரியும் நமக்கு, எல்லாத்தையும் எப்பவும் சொல்லி எக்ஸ்போஸ் பண்ணாண்டா அந்த ஜாதி வரியில மோடி ஏத்திட்டு இருக்காங்க. மறவர், நாடார் இவங்க வந்து more powerful O B C, less powerful O B C Agamudayar, Vishwakarma, யாதவர், செங்குந்தர்.
ம். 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 ம்.
அப்ப லெஸ் பவர்ஃபுல் ஓபிசியை டார்கெட் பண்ணதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது. இப்படி பல வியூகங்களை எனக்கு தெரிஞ்ச முறையில அவர்கிட்ட நான் எனக்கு ஒரு சகோதரங்கிற முறையில கொள்கை வேறுபாடு இருந்தாலும் அவர்கிட்ட உள்ள நட்பு ரீதியாட்டு நான் அவரை ஸ்டடி பண்றதுலயும் அவர்கிட்ட பொறுத்து பார்க்கணும்.
அடுத்தது கடைசியா ஒண்ணு, இப்போ தேர்தல் நடந்து போயிட்டே இருக்கு. இன்னைக்கு கூட ராகுல் காந்தி ரேபரேலியில ஆஹ் வேட்புமனு தாக்கல் பண்றாங்க. ஒரு பக்கம் வயநாடு ரெண்டு தொகுதியில நிக்கிறாரு. ஒரு பக்கம் என்னன்னா இவங்க நானூறு டார்கெட் அப்படின்றது ஆஹ் பாஜக கூட்டணி சொல்லிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் இல்ல இல்ல இந்த முறை வந்து ஒரு நூத்தம்பது கூட பிடிக்காது பாஜகன்ற சொல்றாங்க. அப்படி இருந்தாலும் பரவலா சொல்றவங்க இப்ப சமஸ்லாம் போயிட்டு சுற்றுப்பயணம் போயிட்டு வந்தவர் சொல்றாங்க இருநூத்தி ஐம்பது இடங்களை வந்து பாஜக வெல்லும், ஆஹ் போன முறை மாதிரி பெரிய பெரும்பான்மை அவங்களுக்கு கிடைக்காது, ஒரு நல்ல வலுவான எதிர்கட்சிகளா இந்தியா கூட்டணி வரும்ன்ற கருத்தெல்லாம் அவர் சொல்றாரு. உண்மையிலே எப்படி இருக்கு உங்களுக்கு பார்க்கும்போது?
சமஸ்க்கு ரெண்டாவது வாரம் நண்பர் தான் சமஸ். பார்ப்போம், அது வாரம் எடுத்தால. முதல்ல நான் ஏன் கருத்தை சொல்லிடுறேன். ராஜீவ் காந்தி மிகப்பெரிய மெஜாரிட்டி பெற்றார், இந்தியாவிலே யாரும் பெறாத மெஜாரிட்டி பெற்றார்.
ம்.
எப்படி விழுந்தாருன்னா, போகஸ் ஸ்டோர்னு உள்ள இருந்தே விபி சிங் வெளியே வந்து, V P Singh U P chief மினிஸ்டரா இருந்தவர், ராஜ்புட் கம்யூனிட்டியை சேர்ந்தவர், மிஸ்டர் கிளீன் பினான்ஸ் மினிஸ்டரா இருந்தாரு, ஊழலுக்கு துணை போகாதவர். ஸோ அவர் வந்து இவர் ராஜீவ் காந்திக்கு போபால் சூழலை வெளி வெளிக்கொணர்ந்து அவர் கூட Ramdhan, schedule caste leader, Arif Mohammad Khan, Syed Makki Mohammed Syed, then Arun Nehru, இப்படி பலரும் முக்கியமானவர்களெல்லாம் வந்து லீடர்ஸ் எல்லாம் வந்து ஒரு பொதுத்தள இமேஜ் எல்லா தரப்பு முஸ்லீமு, தலித்து, பிராமணர் இவர் தலைமையில வந்து ஒரு பிராமணர்களே டாமினேட் ஆன ஒரு மோடி அரசுக்கு எதிராக ஆகிர், ஜாட், குச்சார், ராஜ்புட்டுன்னு தேவிலால் ஒரு காஸ்ட் ஃபார்முலா இது பண்ணி வட இந்தியாவில் தோல்வியை கொடுத்தாங்க.
ம். ம். ஓகே.
வட இந்தியாவில் அதாவது பிராமணருக்கு எதிராக இல்ல, பிராமணர் மட்டும்தான் மந்திரி சபையில இருக்கணுமா, ஜாட் இருக்கக்கூடாதா, குர்மி இருக்கக்கூடாதா, குஜார் இருக்கக்கூடாதான்னு பாசிட்டிவா.
<laughs> கண்டிப்பா.
அதான் நானும் பாசிட்டிவ் சோசியல் ஜஸ்டிஸ் நான் போறேன்.
ஓகே. Okay, okay.
Periyar நாராயணகுருவில நாராயணகுரு வழியில நான் நிற்கிறது காரணம் யாருக்கு நெகட்டிவா போகக்கூடாதுங்களா தான் பாசிட்டிவ் சோசியல் ஜஸ்டிஸா நான் பேசுறேன். அந்த மாதிரி பாசிட்டிவா தேவிலால் ஒரு இதை கொண்டு வர்றதுக்கு உள்ள இருந்து வந்த விபி சிங்கோட இது அலகாபாத்ல விபி சிங் ரிசைன் பண்ணிட்டு ஜெயித்தது, இதெல்லாம் அதுக்கு ஒரு காரணமாட்டு ஒரு பெரிய இதுல இருந்தது.
ம்.
அந்த மாதிரி எந்த ஒரு இதுவும் மோடிக்கு எதிராக இல்லை.
ம்.
குறிப்பா தோத்து போகும் ஜாதிவாரி கணக்கெடுப்பு அது அதெல்லாம் எடுத்துட்டாரு ராகுல் காந்தி கையில அப்படின்னு எல்லாம் என்ன ஆட்டம் ஆடினாங்க தமிழ்நாட்டுல.
ம். ம்.
அந்த மூணு அசம்பிளி ஸ்டேட் மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான், சத்தீஸ்கர்ல பெரிய வெற்றியை மோடி பெற்றார்.
ம்.
அந்த நிலைமையில தான் இருக்கிறார் அவரு.
ஓகே.
அவருக்கு எதிராக கட்சியில எந்த டிசிடென்ட்டும் வெளியேறல, எல்லாரும் அவரோட தலைமையை மோடி கேரண்டிங்கிறத ஏத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்.
ஒத்த ஓட்டு சுப்பிரமணிய சாமி மட்டும் ஏற்கனவே வெளியேறி போயிட்டாரு.
ம்.
இப்பவும் அவரு ஏதாவது பேசிட்டு இருப்பாரு. சசிகலா மேட்டர்லாம் நம்ம கிட்ட பல்ப் வாங்கி போனவர். ravindran duraisamy சொன்னது நடந்து பாஜகவுல, சுப்பிரமணிய சாமி சொன்னது நடக்கல சசிகலா மேட்டர்ல. இது வந்து போலி பெரியாரிஸ்டுகளுக்கு ஆஹ் தெரியல.
ம். ம்.
மயிலாப்பூர் ஆட்கள் ஒரு சிலர் நியாயமானவங்க ஒத்துக்கிறாங்க, போலி பெரியாரிஸ்டுகளுக்கு தெரியாததான் வேதனை. தம்பி சவுக்கு சங்கர் வந்து சுப்பிரமணிய சாமி சொல்ல நடக்கல, ravindran duraisamy சொன்ன நடக்குங்கிறத நன்றி உணர்வோடு தம்பிக்கு நான் அதை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஓகே, இந்த ஒத்த ஓட்டு சுப்பிரமணிய சாமியை தவிர யாரு மோடி எதிர்த்திருக்கா பாஜகவில இருந்து?
ம்.
இந்திரா காந்தி அம்மையார் எழுபத்தி ஏழுல வெளியேறும் போது தோக்கும் போது சந்திரசேகர் எமர்ஜென்சி ஆதரிச்சுட்டு இருக்கலாம், கொள்கை அடிப்படையில சந்திரசேகர் எதிர்த்தார்.
ஆமா.
அவர் பெரிய தலைவராக இருந்தவர். அவர் கொள்கை அடிப்படையில எமர்ஜென்சியை எதிர்த்த ஒரு யங் லீடர் சந்திரசேகர்.
எதிர்த்தவர்.
அப்போ ஜெகஜீவன் ராம் ஜே பாம் இருபத்தி ஏழு எம்பி அவர் வாங்கினாரு, பெரிய சக்தியா மதிச்சாங்க எதிரணி.
ம்.
அந்த இருபத்தி ஏழு பேரும் ஜெயித்தாங்க.
ம்.
இன்னைக்கு வந்து வரலாறு ஒரு அட்டவணை பிரிவு சகோதரர், ஒரு தலித் சகோதரர், ஒரு அன்னைக்குள்ள வேடு ஹரிஜன், ஓகே அந்த ஹரிஜன் நான் பயன்படுத்த விரும்பல, அன்னைக்குள்ள வேடு அந்த சகோதரர் வந்து இந்தியாவுல வந்து இந்திரா காந்தியை தோக்கடிக்கிறதுக்கு இருபத்தி ஏழு சீட்டு இந்திரா காந்தியை எதிர்த்து வந்து வாங்கி ஜே பாம்னு சொல்லுவாங்க, பாம்னு சொல்லுவாங்க.
ம்.
இது வந்து வரலாறு அதை பதிவு பண்ணல. ஓகே, என்றாலும் உண்மை உண்மைதானே.
ஆமா.
அடுத்தபடியா சஞ்சய் காந்தி குடும்ப கட்டுப்பாடு இதை வந்து முஸ்லீம், அதாவது ஓட்டு வங்கி, சையது இமாம் மாம் புகாரி, டெல்லி இமாம் வந்து அன்னைக்கு இந்திரா காந்தியை தோக்கடிக்கணும்னாரு.
ம். ம்.
ராஜீவ் காந்தி, ராகுல் சஞ்சய் காந்தியை தோக்கடிக்கணும்னாரு.
சஞ்சய்காந்த் தோக்கடி.
டெல்லி இமாம் மாம் புகாரி வந்து பெரிய ஆளாட்டு அன்னைக்கு அவர் சொன்னா முஸ்லிம் சமுதாயம் வட இந்தியாவில கேட்குங்கிற ஒரு இது இருந்தது.
ம்.
இவரு சஞ்சய் காந்தியை தோற்கடிங்கள், இந்திரா காந்தியை தோற்கடிங்கன்னு அவர் கால் கொடுத்தாரு. முஸ்லிம் சமுதாய மக்கள் அதை ஏத்துக்கிட்டாங்க.
ம்.
அட்டவணை பிரிவு மக்கள் ஜெகஜீவன் ராம்னா இந்திரா காந்தி காங்கிரஸ் ஜெகஜீவன் ராம் தான் தலைவர்.
ம்.
பார்லிமெண்ட் போர்டுல கூட ஜெகஜீவன் ராம தான் இந்திரா காந்தி அம்மையார் சொன்னாங்க. காமராஜ் சஞ்சீவ் ரெட்டி சொல்லும் போது பார்லிமெண்ட் போர்டுல ரெட்டிங் மெஜாரிட்டி இருந்தது. அப்போ ஜெகஜீவன் ராம் ஒரு முக்கிய பெரிய தலைவர், இருபத்தி ஏழு எம்எல்ஏ நின்னவர்.
ம். ம்.
அவரோட ரிவோல்ட், சந்திரசேகர் ரிவோல்ட், சையத் இமாம் மாம்புகாரி அந்த குடும்ப கட்டுப்பாடு விஷயத்துல சஞ்சய் காந்தியோட நடவடிக்கை எதிராக போனது.
ம். ம்.
இதெல்லாம் வட இந்தியாவுல எல்லா கட்சிகளும் சேர்ந்தது.
ம்.
சோசியலிஸ்ட், பாரதிய லோக்தள், சரண் சிங்ஜி, ஜன்சங், அகல் விளக்கு சின்னன்னு நினைக்கிறேன்.
ம்.
அப்போ இவரு வாஜ்பாய், அத்வானி, தென் காங்கிரஸ் ஓ ராம் சுபாக் சிங், இவங்கெல்லாம் ஒன்னா சேர்ந்ததோட ஒரு எஃபர்ட்.
ஓகே. ம்.
இது ஆந்திராவில் எதிரொலிக்கல, கர்நாடகாவில் எதிரொலிக்கல, இவங்க யாருக்குமே இம்பாக்ட் கிடையாதுங்க.
ம். இங்கே. ம்.
அப்போ இம்பாக்ட் உள்ள இடத்துலதான் எதிரொலிச்சுது.
ஆமா.
அப்போ சஞ்சய் இது ராஜீவ்காந்தி விழுந்ததுலயும் இந்திரா காந்தி விழுந்தது மாதிரிப்பட்ட ஒரு சூழ்நிலையா அன்னைக்கு மோடிக்கு இருக்கு
அப்படி ஒரு சூழல் இன்னைக்கு மோடிக்கு.
இல்ல. மோடிக்கு எதிராக பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டே இல்ல.
ம்ஹும்.
மோடிக்கு எதிராக உள்கட்சியில எதுவுமே இல்ல. உள்கட்சி அரசியல்ல இந்தியாவுல நெஹ்ரு, இந்திரா காந்தி யாரும் பெறாத பெரிய வெற்றியை மோடி பெற்றுட்டு நிற்கிறாரு.
ம்.
உள்கட்சி அரசியல்ல யாரும் பெறாத பெரிய வெற்றியை மோடி பெற்றுட்டு இருக்காரு. அதனாலதான் பொறாமையிலும் காழ்ப்புணர்ச்சியிலையும் ஒரு எல்லா பிராமணரும் சொல்லல, தேசபக்தியும் தெய்வபக்தியும் உள்ள தொண்ணூறு சதவீத பிராமணர்கள் மோடியை தான் ஆதரிக்கிறாங்க. இந்த மாதிரி சுப்பிரமணிய சாமி மாதிரி ஜாதி அடிப்படையில ரெண்டு ஒன்று ரெண்டு மோசமான மனிதர்கள் வந்தா மோடிக்கு எதிராக பேசிட்டு இருக்காங்க. ஒரு பிராமண அல்லாதவன் பிரைம் மினிஸ்டரா இருக்கான்னு. அதுல இந்த நம்ம ஊர்ல கூட ஒரு சில அரசியல் விமர்சகர்கள் அந்த மூஞ்சிகளை தெரியும் நமக்கு, எல்லாத்தையும் எப்பவும் சொல்லி எக்ஸ்போஸ் பண்ணாண்டா அந்த ஜாதி வரியில மோடி ஏத்திட்டு இருக்காங்க.
ம்.
அந்த மாதிரி ஒரு ஒத்த ஓட்டு சுப்பிரமணிய சாமி தவிர மோடிக்கு எதிராக யார் போர்க்கொடி தூக்கியிருக்கா?
ம்.
அப்ப இந்திரா காந்தி ராஜீவ் காந்தி மாதிரிப்பட்ட ஒரு சூழ்நிலை இன்னைக்கு இல்ல. அன்னைக்கு ராஜீவ் காந்தி போபல் ஸ்டோர்னு சொல்லும் போது கர்நாடகா, ஆந்திரா, தமிழ்நாடு எல்லாம் ராஜீவ் காந்தி தான் ஜெயித்தாரு.
ம்.
ஏன்னா இங்க அதுக்கு இம்பாக்ட் கிடையாது.
ம்.
அப்போ இன்னைக்கு வட இந்தியாவுல எந்த ஒரு ஸ்டேட்லயும் மோடி பிரதமருங்கிறதுக்குள்ள இதுவும் பாஜக ஸ்ட்ரக்சர் ஸ்ட்ரென்த்லயும் எந்த பாதிப்பும் இல்லை.
ம்.
அப்போ பதினாலு பத்தொன்பது மாதிரி மோடி பிரதமருங்கிறதுக்கு முன்ன விட அதிக வாக்குகள் கிடைக்குங்கிறதா நம்ம கணிப்பு. அது சமஸ் இல்லை, யார் சொன்னாலும் அதுதான்
இல்ல, சமசுமே அதை எதிர்க்கல. மோடி தான் பிரதமரா வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்றாரு. ஆனா பெரிய இடங்களை ஒரு நானூறு இடம் முன்னூத்தி முப்பது இடம்லாம் வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறத எப்படி பாக்குறீங்க? ஏன்னா இப்ப உத்தரப்பிரதேசம் ஒரு எண்பது தொகுதி இருக்கிற மாநிலம், அங்க வந்து அகிலேஷ் காங்கிரஸ் கூட்டணி எல்லாம் இருக்கு. அங்க போன முறை வாங்கின தொகுதிகளை இந்த முறை பாஜக வாங்க முடியாது இது போன்ற.
சரி. உங்க உங்க கருத்து வரட்டு.
ம்.
போன முறை அங்க பலமான கூட்டணி, அகிலேஷ் தான் அங்க மெயின்.
ம். ம்.
அகிலேஷ் கூட வந்து போன முறை அவங்க அத்தை மாயாவதி அத்தை இருந்தாங்க. அவங்க காங்கிரஸோட ரெண்டு மூணு மடங்கு செல்வாக்கானவங்க.
இரு, ஆமா.
ஆர்எல்டி அன்னைக்கு போன முறை இருந்தாங்க.
ம்.
இப்போ ஆர்எல்டி வந்து பாஜக கூட போயிட்டாங்க. ஒரு கட்சி இங்க இருந்த கட்சி பாஜக கூட போய் பாஜக பலமாயிட்டாங்க. சட்டமன்ற தேர்தலில் அதுக்கு முந்தி எடுத்ததை விட யோகியை சொல்லி நாலு சதவீத வாக்கு அதிகம் எடுத்தாச்சு, நாற்பத்தி நாலு எடுத்தாச்சு.
ம்.
மோடி தலைமைக்கு ஒரு பத்து சதவீத வாக்கு பத்து சதவீத வாக்கு வந்து யூபியில கூட வந்திருக்குது.
ம்.
அப்படி நீங்க பார்க்கும்போது அதே புள்ளியை பார்க்கும்போது இப்போ முன்னோட பத்து சீட்டு அதிகம் வரும். ஒன்று ரெண்டு கன்னோஜி, எட்டாவா கொஞ்சம் மாதிரி யாதவ முஸ்லீம் டாமினேஷன்ல ஒரு சில சீட்டுகள் தான் பாதிக்கலாமே தவிர முன்னோட பத்து சீட்டு அதிகம் வரும்.
ம்.
அர்த்மெட்டிக்கலி கீழே போயிட்டாங்க.
ம்.
சமாஜ்வாடி அணி, காங்கிரஸ் அணி இல்ல, சமாஜ்வாடி அணி மாயாவதி போனதுலயும் ஆர்எல்டி போனதுலயும் ஆர்எல்டில அர்த்மெட்டிக்கலி வெஸ்டர்ன் யூபியில மோடி ஸ்ட்ரெங்தன் ஆயிருக்கிறாரு.
ம். ம். ஓகே. ம்.
பழைய பாஜக சட்டமன்றத்தை விட யோகி நாலு சதவீதம் கூட வந்திருக்கிறாரு.
ம்.
மோடிக்கு அதே இமேஜ் பதினாலு பத்தொன்பதுல உள்ள லீடர் அபோவ் பார்ட்டி இமேஜ் மீண்டும் தொடரும் போது யூபி ஸ்வீப் தான். ஒன்னு ரெண்டு வேணா தப்பலாம். முன்ன விட ஒரு பத்து சீட்டுக்கு மேல யூபி வரலாம்.
ஓகே.
மற்ற ஸ்டேட்டை சொல்லுங்க, சமஸ்ன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம்.
ஓகே. ஓகே. அண்ட் உங்களுடைய சீட்டு கணிப்பு அப்புறம் பாண்டே வந்து அவர் ஒன்று சொல்லியிருக்காரு, அவரும் வந்து ஒரு முந்நூறுக்கு மேல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
நானும் அதான் பண்ண, முன்ன விட அதிக வாக்கு சதவீதம் பெறுவாங்க, முந்தைய அளவோட சீட்டோட அதிகம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு தான் நான் பாக்குறேன்.
அப்படிதான் இருக்கு நிலவரம்.
ஏன்னா முன்னாடி ஆந்திராவில கூட்டணி கிடையாது, ஆந்திராவில ஒரு சதவீத வாக்கு தான், ஒன்றும் கிடையாது.
ம். ஆமா, இந்த முறை கொஞ்சம்
ஜெகன் இருபத்தி ரெண்டு சீட்டு, மோடிக்கு தான் இன்டைரக்டா சப்போர்ட்டா இருந்தார்.
ஆமா.
இப்ப மூணு சீட்டு ஜெயித்த நாயுடு, பவன் கல்யாண், ஆறு சீட்டு பாஜக கொடுத்திருக்காங்க.
ம். ம்.
கலைஞரோட தேவகவுடா காங்கிரஸ் கூட இருந்தார், ஒரு பத்து சதவீதம் ஒக்காலியா சொல்வாக்குள்ளவர் இன்னைக்கு பாஜக கூட இருக்கிறாப்புல.
ம். ஓகே.
கண்டிப்பா முத முத கர்நாடகா தோத்ததும் இந்த இதை மோடிக்கு ஒரு வெல்விஷராட்டு மூட் பண்ணது எங்க டீம் தான்.
ஓகே.
டக்கு டக்குன்னு உடனே அதை முடிச்சுட்டாங்க. அண்ணாமலைக்கு பங்களிப்பும் அதுல பெருசா இருந்தது.
ம்.
ஸோ நீங்க வாஜ்பாய் சென்றிகாட்டு நீங்க பாத்தீங்கன்னா வாஜ்பாய் நூத்தி எண்பதுல தான் இருந்தார்.
ம். ம்.
எப்படி வாஜ்பாய் விழுந்தாருன்னா கலைஞர் சோனியா பிரைம் மினிஸ்டர் ஆகலான்னு போயிட்டாரு, நாலஞ்சு சீட்டு போயிட்டு.
ம். ம்.
சந்திரசேகர் ராவ் தெலுங்கானான்னு சோனியா காந்தி அம்மையார் கூட கூட்டணி போயிட்டாரு, ஆந்திராவில சீட்டு போயிட்டு, என்டிஏவும் போயிட்டு, பாஜகவுக்கும் இருந்த ஒரு ஆறே ஏழோ சீட்டு போயிட்டு,
போயிட்டு.
சரத்பவாரும் சோனியாவும் பிரிஞ்சு நின்னாங்க தொண்ணூத்தி ஒன்பதுல, சேர்ந்ததுல ஒரு அஞ்சு சீட்டு கிட்ட பாஜகவுக்கு அடி.
ஓகே.
அடுத்து பஸ்வான் பீகார்ல காங்கிரஸ் கூட்டணிக்கே போயிட்டாரு, அதுல நிறைய அளவுக்கு அடி.
ம். ம்.
பஸ்வான், சந்திரசேகர் ராவ், கலைஞர், தென் சரத்பவாரும் சோனியாவும் கம்பைன் பண்ணது. இந்த நாலு ஃபேக்டர் தான் முக்கிய சீட்டுகளை அடிச்சது.
ம். ம்.
அடுத்தால உள்கட்சியில கல்யாண் சிங் பதவி விலகினதும் ஓபிசி அந்த அப்பர் காஸ்ட் அந்த தகராறுல இது பிரமோத் மகாஜன் வாஜ்பாய்க்கு எதிராக கல்யாண் சிங் அடிச்சுட்டாங்க, சாதாரண ஒரு பிக்கரிங் பண்ணக்கூடிய ஒரு ஜாதிக்காரரை சிஎம் போஸ்ட்ல இருந்து எடுத்துட்டாங்க போது அதுல இருபத்தி ஒன்பது சீட்டு இருந்தது, பத்து சீட்டா கூட குறைஞ்சிட்டு பத்தொன்பது சீட்டு கிட்ட உத்தரகாண்ட் அந்த இதுக்குள்ள அது அடி வாங்கிடுச்சு.
ம். எதிர குறைஞ்சது. ஆமா.
மதன்லால் குரானா மேட்ரு உள்கட்சி மேட்டர்ல அது டெல்லியில பாதிச்சது.
ம்ஹ்ம். ம்.
தென் கேசுபாய் பட்டேல், சங்கர் சிங் வகாலா வகேலா மேட்ரு ஒரு நாலஞ்சு சீட்டு குஜராத்ல பாதிச்சது.
ம்ஹ்ம்.
இத்தனையும் தாண்டி கர்நாடகாவில் வாஜ்பாய் மேல வந்தாரு, மத்திய பிரதேசல வாஜ்பாய் மேல வந்தாரு.
ம்ஹ்ம்.
சோ வாஜ்பாய் ஃபேக்டருங்கிறது இந்த மாதிரி பல மாநிலத்துக்கு மாநிலம் பல சம்பவங்களை உள்ளடக்கியதுதான்.
உள்ளடக்கியது.
இங்க எடப்பாடி போயிட்டாரு, என்ன போயிட்டு அண்ணாமலையே தெளிவா சொல்றாரு, நீங்களே மைனஸ், நீங்க இருக்கும்போது இருந்ததோட அதிக வாக்கெடுப்புன்னு.
இந்த முறை எவ்வளவு வாக்குகளை தமிழகத்துல பாஜக?
அது முன்னோட ரெண்டு மடங்கு மேல எடுக்கும், எட்டு சதவீதத்துக்கு மேல எடுக்கும், அதுக்கு மேல எடுக்கலாம்.
எட்டு சதவீதம்.
எட்டு சதவீதம் எடுத்தாலே அண்ணாமலை சாதிச்சுட்டாரு, இது பண்ணிட்டாருங்கிறது உறுதி.
நாம் தமிழரா பாஜக கூட்டணியா மூன்றாவது இடம் இங்க.
அது வரட்டு, ரிசல்ட் வரட்டு பார்ப்போம். நாம் தமிழருக்கு வாக்கு வங்கி போயிறதுக்கு பல அம்சங்கள் இருக்குது. மூணு புள்ளி எட்டு சதவீதம் உங்களுக்கு ஸ்ட்ரக்சர் ஓட்டு இருக்குது.
ம்
தினகரனும் கமலஹாசனும் கூட்டணிக்கு போனதுனால ஏற்கனவே அந்த ஓட்டுகள் ஓரளவு அசம்பிளிலே வந்தது. அது பார்லிமெண்ட் election னா சுமன் ஸ்ரீராமன் போன்றவங்களாம் ரெண்டு மூணு சதவீதம் தான் வரும் நாம் தமிழர் சீமானுக்குன்னு சொல்றாங்களே.
ம்
பலரும் சவுக்கு சங்கர்லாம் பார்லிமெண்ட்ல என்ன உங்களுக்கு என்ன இருக்கு, இன்னும் பார்லிமெண்ட்டுக்கு சீமான்லாம் ஒரு மேட்ரான்லாம் பலரும் சொல்றாங்களே, அதே நம்ம கருத்துல கொள்வோம்.
ம்
என்றாலும் மாற்றுன்னு வந்த ஓட்டுல இந்த ஒன்பது புள்ளி ரெண்டு சதவீத வாக்குல ஒரு கணிசமான பகுதி சீமானுக்கு வரும். இதை தாண்டி சீமானுக்கு வந்து நியூ ஓட்டர்ஸ் ஒரு பத்து சதவீதம் அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா வரும்.
ம்
அதுல ஒரு மூணு நாலு சதவீத வாக்கு வர சீமானுக்கு வர வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு இருக்கு.
மேலும் அங்க வந்து பல இஷ்யூ பேஸ்டா வந்து தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்த சென்னையில உள்ள ஒரு தம்பி நேற்று தான் பேசினாரு.
ம் ம்
அவங்க ஊர்ல கொடிக்கம்பமே கிடையாதான், எதுவுமே அமைப்பு கிடையாதான் நாம் தமிழருக்கு.
ஓகே ஓகே
ஆனா அறுநூறு ஓட்டுல நூத்தம்பது ஓட்டு, இருபத்தஞ்சு சதவீத தேவேந்திர குல வேளாளர் ஓட்டு தென்காசி பார்லிமெண்ட்டுக்குள்ள ஜான் பாண்டியனையும் கிருஷ்ணசாமியும் மீறி மீறி போயிருக்குங்கிற தகவலை அவரு சொல்றாரு.
நாம் தமிழருக்கு போயிருக்கு. சாமி மீறி போயிருக்கு.
தொடர்ந்து பேசுங்கன்னு எல்லாம் ரிக்வெஸ்ட் வைக்கிறாரு.
ம்
வச்சுக்கிட்டு இந்த தென்காசிலே எப்படின்னா மற்ற தொகுதியில எங்க ஆட்கள் வந்து பெரிய அளவு போட்டிருப்பாங்க, அடுத்த election ல பெரிய அளவு நாங்க சீமான இது பண்ணுவோம் அசம்பிளி election ஒரு கருத்தை சொல்றாரு.
ம் வைக்கிறேன். ம்
நாம இது எந்த அளவுக்குங்கிறது
ரிசல்ட் வந்த பிறகு ஆமா.
தெரியும். அதே மாதிரி தர்மபுரியில இருந்து பறையர் சமூகம் இத்தனைக்கும் பாமக எதிராக போட வேண்டிய என்று நம்ம கணக்கு பண்ணக்கூடிய பறையர் சமூக பூத்திலே நிறைய பூ நிறைய வாக்குகள் வந்து சீமானுக்கு இருக்கு. நமக்கே அந்த இதை பதிவு பண்றாங்க.
ம் ம்
மத்திய சென்னையில தயாநிதி மாறன் தான் ஜெயிப்பாரு, நாங்க முஸ்லிம்ஸ் சீமானுக்கு போட்டோம்னு சொல்றாங்க.
போட்டோன்னு சொல்றேன்.
அரக்கோணத்துல ஜெகத்ரட்சகன் தான் ஜெயிப்பாரு, நாங்க முஸ்லிம்ஸ் சீமானுக்கு போட்டோம்னு சொல்றாங்க. இதெல்லாம் பல இதுகள் வந்து விருப்பம்.
கிருஷ்ணகிரியில எப்படி வீரப்பன் மகள் எந்த அளவு?
ஸ்டார் கேண்டிடேட் ஸ்டார் கேண்டிடேட்
ம் அங்கேயும் அவங்களுக்கு நல்ல ஒரு வாக்கு
கணிசமான கேண்டிடேட் கிடைக்கும். இவங்க காளியம்மாள் ஸ்டார் கேண்டிடேட்.
ஆமா
அது திமுகவோட பெண் அந்த இதுலயே வந்து ஒரு ஏழு எட்டு தொகுதியில சீமான் தரப்பு பத்து சதவீதத்துக்கு மேல வாங்குவாங்கன்னு அவங்களே ஒரு ரிப்போர்ட் வருது.
வருது.
சோ சீமானை பற்றிய இது வந்து அவர் வாக்கு வங்கி பெருசா வர்றதுக்கு பிரகாசமான வாய்ப்புகள் இருக்குன்னு கருதுறேன். அதை விட சீமானுக்கு நான் என்ன சொல்றேன்னா, மூணு அம்சத்துல அஞ்சாவது முறையும் சீமான் தனிச்சு நிற்கும் போது சம்பவார்.
ம் ஓகே.
இப்போ ரெண்டு மடங்கோ மூணு மடங்கோ இப்போ போகலாம்.
ம்.
மூணாவது அஞ்சாவது முறையும் தனிச்சு நிற்கும் போது பஞ்சாப் ஆம் ஆம் ஆத்மி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவையில ஏழு ஏழு புள்ளி நாலு சதவீத வாக்கு தான் எடுத்தாங்க.
ம். ம். ஓகே.
சட்டமன்றத்துல நாற்பத்தி ரெண்டு சதவீதம் போயிட்டாங்க. அதே மாதிரி சீமான் வந்து பிரபலகுமார் மகந்தா மாணவர்களை வச்சு ஆட்சிக்கு வந்த மாதிரி நூத்தி ஐம்பது கேண்டிடேட்டு, எழுபத்தைந்து ஆண்கள் எழுபத்தைந்து பெண்கள்னு இருபத்தஞ்சு டு முப்பது வயசுல உள்ளவங்களை போடுவோம்னு சொல்றாரு.
ம். ம்.
இது அசாம் கனபரிஷத்து பிரபலகுமார் மகந்தா வெற்றி பெற்ற அந்த பேட்டர்ன் தொடர்ந்து தனிச்சே நிற்கிறது.
ம். ம்.
ஏழு புள்ளி நாலு சதவீதத்துல இருந்து நாற்பத்தி ரெண்டு சதவீதத்துக்கு பஞ்சாப்ல போன ஆம் ஆத்மி அரவிந்த் கெஜ்ரிவால் பேட்டர்ன்.
ம்.
அதே மாதிரி கன்ஷிராம் பேட்டர்ன்ல இங்க சமூக நீதி புறக்கணிக்கக்கூடிய மக்களுக்கு உண்மையான சமூக நீதி கிடைக்க ஜாதிவாரி கணக்கெடுப்புக்கு அடுத்த ரெண்டு வருஷம் கடும் போராட்டத்தை மக்களை திரட்டி பண்ண போறாங்கிறாரு. அடுத்து பறையர் அருந்ததியர்களை பொது தொகுதியில நிறுத்துற மாதிரி இந்த முறையும் பறையர் தேவேந்திர குல வேளாளர்களை நிறுத்துற மாதிரி இந்த முறையும் அருந்ததியரை நிறுத்துறதுக்கு முயற்சி பண்ணாரு. சரியா அதற்கு வாய்ப்பு அமையல. உள்கட்சிக்குள்ளேயும் சில பிரச்சனைகள்ல அவரு அதை எக்ஸிக்யூட் எக்ஸிக்யூட் பண்ண முடியல.
பண்ண முடியல. சட்டமன்ற தேர்தலில் அதை பண்றது.
நிச்சயமா சட்டமன்றத்தை அவர் நிறுத்தி கன்ஷிராம் பாணி போயர் ஒட்டர் போன்ற சமூகங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது. இந்த மாதிரிப்பட்ட அரசியலையும் அவர் கையில் எடுக்க வாய்ப்பு இருக்குது. ஓபிசிக்குள்ள அரசியல் இது இல்லாத விஸ்வகர்மா, அகமுடையார், யாதவர், செங்குந்தர் போன்றவங்களுக்கு, அதாவது less powerful O B C, very powerful O B C வந்து வெள்ளாள கவுண்டர், வன்னியர், முக்குலத்தோர், முக்குலத்தோர்ல கள்ளர், மறவர், நாடார், இது வரிசையா இதுதான் பவர்ஃபுல் ஓபிசிஸ்.
Okay. ம்.
பவர்ஃபுல் ஓபிசி வந்து Vellala Gounder number one, Vanniyar number two, Kallar.
ஆமா. One year ஓபிசில வராங்களா அவங்க?
ஓ ஓபிசின்னா எம்பிசில இருக்காங்க, அதுல ஓபிசில வராங்க, பொலிட்டிக்கலி பவர்ஃபுல்.
எம்பிசில பொலிட்டிக்கல்.
தென் மறவர், நாடார், இவங்க வந்து more powerful O B C.
ம்.
Less powerful O B C Agamudayar, Vishwakarma, Yadavar, Sengunthar.
ம். ம். ம்.
அப்ப லெஸ் பவர்ஃபுல் ஓபிசியை டார்கெட் பண்ணதுக்கும் அவர் வாய்ப்பு இருக்குது. இப்படி பல வியூகங்களை எனக்கு தெரிஞ்ச முறையில அவர்கிட்ட நான் எனக்கு ஒரு சகோதரங்கிற முறையில கொள்கை வேறுபாடு இருந்தாலும் அவர்கிட்ட உள்ள நட்பு ரீதியாட்டு நான் அவரை ஸ்டடி பண்றதுலயும் அவர்கிட்ட அவங்க தரப்பிட்ட வந்து நான் கிரகிச்சதுலயும் இந்த மாதிரி ஒரு பெரிய ஸ்ட்ராட்டஜி எல்லாம் வச்சுக்கிட்டு இருபத்தி ஆறுல தனிச்சு போட்டியிடறதுக்கான ஆயத்த வேலைகளை இப்பவே செய்யறாருன்னு சொல்றாங்க.
ஓகே. சரி. ஓகே.
எனிவே சீமான் வந்து தனிச்சு போட்டியிடங்களை உறுதியா இருந்து அதுவே அவர் ஒரு பிளஸ் ஆட்டு மாறிட்டு இருக்குது. இந்த இசை மதிவானம் கூட ராஜபாளையத்துல ராஜீவ்ஸ் வந்து ஓட்டு போட்டாங்கன்னு என்ன சொன்னாங்கன்னா, நீங்க தான் உறுதியா தனிச்சு போட்டிடுங்கன்னு சொல்லி ஓட்டு போட்டாங்கன்னு உளுந்துன்னு சொன்னாப்ல, அது மதிவானம்னு சொன்னாப்ல, பூத்து பார்க்கணும்னே என்னாப்ல.
ராஜேஷ் ஃபுட்டே இவங்களுக்கு வருது. ம்.
சோ தொடர்ந்து தனிச்சு போட்டியிடுறதுல சீமான் வந்து உறுதியா இருக்கிறாரு.
உறுதியா
அது அவருக்கு சாதனை படைக்கக்கூடிய வாய்ப்பையும் கொடுக்கும், பிளஸ்ஸா தான் இருக்கு.
பிளஸ்ஸா தான் இருக்கு. கண்டிப்பா சார். பல்வேறு விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. Asianet News Tamil சார்பாக மிக்க நன்றி சார்.
நன்றி.